சேலம் திருச்சி பிரதான சாலையில் குடிநீர் வசதி கேட்டு 100க்கும் மேற்பட்டோர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், நீங்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் எத்தனை நாட்களாக குடிநீர் வழங்கப்படவில்லை? அதற்கான காரணம் என்ன சொல்கிறது? மறியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன சொல்றாங்க? சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அங்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார்களா?
வணக்கம் சரவணன். சேலம் மாநகராட்சி 47வது வார்டுக்கு உட்பட்ட ஆண்டிப்பட்டி தெரு பகுதியில் குடியிருப்பு வாரிய கட்டிடம் அமைந்திருக்கிறது. இந்த கட்டிடத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இந்த குடியிருப்புகளுக்கென குடியிருப்பு வாரியத்தின் மூலம் பிரத்யேகமாக குடிநீர் இணைப்புகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த குடிநீர் இணைப்பிலிருந்து முறைகேடாக மாநகராட்சி பகுதியில் உள்ள வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டி 50க்கும் மேற்பட்ட பெண்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலையில் படுத்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதன் காரணமாக சேலத்திலிருந்து திருச்சி செல்லக்கூடிய பிரதான சாலையில் சுமார் அரை மணி நேரத்திற்கு போக்குவரத்து பாதிப்பிற்குள்ளானது. அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பெண்கள் குடியிருப்பு வாரிய இந்த குடிநீர் இணைப்பிலிருந்து விதிமுறைகளை மீறி 47வது வார்டு கவுன்சிலர் புனிதா தன்னுடைய உறவினர் வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கியதால் தங்களுக்கு குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினர். மேலும் இது தொடர்பாக பல முறை புகார் அளித்தும் கூட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை ஏதும் எடுக்காததால் காரணமாகவே தற்போது மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் தெரிவித்தனர். முறைகேடாக குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டதன் காரணமாக தங்களுக்கு குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டு கடும் சிரமத்திற்கு ஆளாவதாகவும் தெரிவித்தனர். இந்த போராட்டம் குறித்து தகவல் அறிந்து மாநகர காவல் உதவி ஆணையாளர் ஹரிசங்கரி தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி சாலையிலிருந்து அப்புறப்படுத்தினர். தொடர்ந்து இந்த பொதுமக்களின் புகார் குறித்து தகவல் அறிந்து மாநகராட்சி அலுவலர்களும் கூட சம்பந்தப்பட்ட பகுதிக்கு நேரில் வருகை தந்து ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் புகாருக்குள்ளான கவுன்சிலர் புனிதாவும் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இது தொடர்பாக புனிதா கூறுகையில், அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு முறையாக தண்ணீர் வசதி கிடைக்காததன் காரணமாகவே இந்த கட்டிடத்தில் இருந்து அவர்களுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். ஆனால் இந்த கவுன்சிலரின் கருத்தை ஏற்றுக்கொள்ளாத குடியிருப்பு வாசிகள் அந்த கட்டிடத்தில் இருந்து இதர மாநகராட்சி பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்ட அந்த குடிநீர் இணைப்பு குழாய்களை தற்போது ஆவேசமாக உடைத்து தற்போது ரகளையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அங்கு பாதுகாப்பு பணியில் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய போலீசாரும் கூட செய்வதறியாது தற்போது திணறிக் கொண்டிருக்கிறார்கள். சரவணன்.
சேலம் திருச்சி பிரதான சாலையில் குடிநீர் வசதி கேட்டு 100க்கும் மேற்பட்டோர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் பெண்கள் சிலர் தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், தற்போது அந்த பகுதியில் சேலம் திருச்சி நெடுஞ்சாலை பகுதியில் காலையிலிருந்தே குடிநீர் வசதி கேட்டு பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏன் இன்னும் அங்கு பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு எட்டப்படவில்லை? இந்த நிலையில் திடீரென்று பெண்கள் சிலர் தற்கொலைக்கு முயன்றிருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. அவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டார்களா? அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன சொல்லலாம்?
வணக்கம் சரவணன். சேலம் மாநகராட்சி 47வது வார்டுக்கு உட்பட்ட ஆண்டிப்பட்டி தெருவில் குடிசை மாற்று வாரிய கட்டிடங்கள் இருக்கிறது. இந்த பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த குடியிருப்புகளுக்கென குடியிருப்பு வாரியத்தின் மூலம் பிரத்யேகமாக குடிநீர் இணைப்புகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த குடிநீர் இணைப்பிலிருந்து மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு முறைகேடாக குடிநீர் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதன் காரணமாக தங்களுக்கு குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக கூறி அந்த பகுதியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் திருச்சி செல்லக்கூடிய பிரதான சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் போக்குவரத்தானது பாதிக்கப்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்து காவல்துறை உயர் அதிகாரிகள் நிகழ்விடத்திற்கு வருகை தந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது சம்பந்தப்பட்ட பகுதியைச் சேர்ந்த திமுக கவுன்சிலர் புனிதா முறைகேடாக லஞ்சம் வாங்கி கொண்டு மாநகராட்சி பகுதியில் வசிக்கக்கூடிய வீடுகளுக்கு தங்களுக்கு வரக்கூடிய குடிநீர் இணைப்பை மாற்றி வழங்கியிருப்பதன் காரணமாகவும் இதனால் தங்களுக்கு குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டு பல்வேறு சிரமத்திற்கு ஆளாவதாகவும் கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து சேலம் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன் மற்றும் மாநகர காவல் துணை ஆணையாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளும் நிகழ்விடத்திற்கு வருகை தந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது பேச்சுவார்த்தை நிகழ்ந்த போது ஒரு தரப்பினர் ஹவுசிங் போர்டில் இருந்து குடியிருப்பு வாசிகளுக்கு திடீரென வழங்கப்பட்டு வந்த அந்த குடிநீர் இணைப்பை அவர்கள் துண்டித்தனர். இதன் காரணமாக மற்றொரு தரப்பைச் சேர்ந்த சுமார் 10க்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கள் மீது மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயற்சி செய்தனர். அப்போது தங்களுக்கு சீரான குடிநீர் வழங்க வேண்டும், இந்த குடிநீர் இணைப்பை அவர்கள் கண்டித்து அவர்கள் தாங்கள் தற்கொலைக்கு முயன்றதாக தெரிவித்தனர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தை மூலம் சுமூக தீர்வு எட்டி அனைத்து பொதுமக்களுக்கும் குடிநீர் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என உத்தரவாதம் அளித்தனர். இதனை கண்டித்து அந்த ஹவுசிங் போர்டு பகுதியைச் சேர்ந்த பெண்களும் தங்கள் வீட்டிலும் மண்ணெண்ணெய் இருக்கிறது, அவர்களுக்கு இங்கிருந்து தண்ணீர் விநியோகம் செய்யப்பட்டால் தாங்களும் தற்கொலை செய்து கொள்வோம் என கூறி குடியிருப்பு வாசிகள் அந்த பகுதியிலும் மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயன்றனர். இதை பார்த்து அந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தினர். குடிநீருக்காக இரு தரப்பினரை சேர்ந்த பெண்களும் தங்கள் மீது மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் காரணமாக அந்த பகுதியில் பதற்றம் நிலவியது. இதையடுத்து 100க்கும் மேற்பட்ட போலீசார் அந்த பகுதியில் பாதுகாப்பு பணிக்காக குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து மாநகராட்சி மேயர் கூறும்போது மாநகராட்சி எல்லையில் வசிக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுக்கும் சீரான குடிநீர் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த பிரச்சனை தீர்வு சம்பந்தமாக உரிய விசாரணை மேற்கொண்டு அனைவருக்கும் சீரான தண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இது போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம், அனைவரும் அமைதியாக கலைந்து செல்லுங்கள் எனவும் அவர் வலியுறுத்தினார். இருந்த போதிலும் கூட அந்த இரு பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து போலீசாரும் பாதுகாப்பு பணியில் அங்கு அதிக அளவில் குவிக்கப்பட்டு கண்காணித்து வருகின்றனர். இதற்கிடையே திமுக கவுன்சிலர் புனிதாவிடம் இந்த சம்பந்தமாக நாம் கேள்வி எழுப்பிய போது ஹவுசிங் போர்டில் வசிக்கக்கூடிய அருந்ததியர் மக்கள் இயக்கத்தைச் சேர்ந்த சில நபர்கள் மட்டுமே அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக மக்களை தூண்டிவிட்டு இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் மக்கள் பணிகளை செய்ய விடாமல் தொடர்ந்து கவுன்சிலர்களை அவர் தடுத்து வருவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். அதே போல இந்த பிரச்சனை பொறுத்தவரை குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டதில் எந்தவித முறைகேடும் நடக்கவில்லை எனவும் தான் அந்த குடிநீர் இணைப்பு வழங்கிய நபர்களிடம் இருந்து ஒரு ரூபாய் கூட லஞ்சம் பெறவில்லை எனவும் malaimurasu தொலைக்காட்சிக்கு பிரத்யேகமாக பேட்டியும் அளித்திருக்கிறார். இது தொடர்பாக மாநகராட்சி பொறியாளர் உள்ளிட்ட அதிகாரிகளும் சம்பந்தப்பட்ட பகுதியில் தற்போது முகாமிட்டிருந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி சுதன்.